ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோங்க. நெய் தீபம் ஏற்றுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து நம்மளோட வீட்டில் இருக்கிற ரோஜா செடியிலேருந்து வந்த ரோஜா பூங்க. இது கடையில் வாங்கினதுங்க. இந்த பூ எல்லாமே. இங்கே ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது. இலை உருளியில் நாம் வந்து பூ வைக்க போகிறோங்க. உருளியில் பூ வச்சுட்டோங்க. பூலையே விநாயகர் அலங்காரம் பண்ணிகிட்ருக்கோங்க. பிள்ளையார்பட்டி மோதகம்ங்க. கொழுக்கட்டை பண்ணி வச்சுருக்கோம். பால் பாயாசம் பண்ணி வச்சுருக்கோங்க. பால் பணியாருங்க. இந்த தேங்காய் பாலில் போடணும். இதை எடுத்து இன்னும் கொஞ்சம் கொழுக்கட்டை இதெல்லாம் வெ வெந்துக்கிட்டு இருக்குங்க. இதுதாங்க நம்ம வாங்கிட்டு வந்த விநாயகர். பேக்ரவுண்ட் அலங்காரங்க இது விநாயகருக்கு. இங்கே விநாயகர் பூக்கோலம் போட்டிருக்கோங்க. அதுக்கப்புறமா உருளியில் பூ வச்சிட்டோம். இந்த உருளியில் தீபம் ஏற்றிருக்கோம். அதுக்கப்புறமா பிரசாதம் எல்லாம் வச்சுருக்கோங்க. பேக்ரவுண்ட் அலங்காரம் பண்ணியிருக்கோம். விநாயகருக்கு துண்டு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு மாலைங்க. விநாயகருக்கு ரோஜாப்பூ மாலை போட்டிருக்கோங்க. விநாயகருக்கு துண்டு, மாலை, அருகம்புல், கொடை எல்லாமே வச்சாச்சுங்க. பிரசாதம் எல்லாம் வச்சாச்சு.